குட்டீஸ் எல்லாரும் என்ன வச்சுருக்கிறீங்க? பழங்கள் வச்சுருக்கீங்களா? சரி, யார் யார் என்ன பழம் வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கதிரவன், என்ன பழம் வச்சுருக்கீங்க?
சீதாப்பழம்.
சீத்தாப்பழமா? Very good. சம்மு, நீங்கள் என்ன பழம் வச்சுருக்கீங்க?
ஆப்பழம்.
மாம்பழமா? Very good. Darshika, என்ன பழம் வச்சுருக்கீங்க?
ஆரஞ்சு.
ஆரஞ்சு பழமா? சுதீக்ஷன், நீங்கள் என்ன பழம் வச்சுருக்கீங்க?
பாரி.
பப்பாளியா? யோஜனா ஸ்ரீ, நீங்கள் என்ன பழம் வச்சுருக்கீங்க? உங்கள் பழம் பாருங்கள், என்ன பழம்னு பாருங்கள். என்ன பழம்?
பழம்.
பலாப்பழமா? Very good. Dikshika, என்ன பழம் வச்சுருக்கீங்க?
வாழைப்பழம்.
Very good. Samudra, என்ன பழம் வச்சுருக்கீங்க?
மாதுளப்பழம்.
Very good. தர்மியா, உங்கள் பழம் காமிங்க. என்ன பழம் அது?
சப்போட்டா.
சப்போட்டாவா? Very good. நசிதா, நீங்கள் என்ன பழம் வச்சுருக்கீங்க?
மாம்பழப்பழம்.
மாம்பழம் இல்லை, என்ன பழம் அது?
ஆப்பிள் பழம்.
ஆப்பிள் பழமா? Very good. Navanitha, என்ன பழம் வச்சுருக்கீங்க?
திராட்சை.
திராட்சை வச்சுருக்கீங்களா? யாழினி, நீங்கள் என்ன பழம் வச்சுருக்கீங்க?
கொய்யாப்பழம்.
கொய்யா பழமா? Very good. Arudra, நீங்கள் என்ன பழம் வச்சுருக்கீங்க?
தர்பூசணி.
தர்பூசணி வச்சுருக்கீங்களா? Very good, super. இந்த பழம்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? பழம்லாம் நல்லா இருக்குமா? Very good. எல்லாரும் எல்லா பழமும் கரெக்டாக சொல்லிட்டீங்களா? Very good. Clap பண்ணுங்க.